உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமா வச்சிருக்கக்கூடிய புரட்சி பயணத்தோட 32வது நாளான இன்னைக்கு செங்கம்,கீழ்பென்னாத்தூர்,திருவண்ணாமலை இந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு போக இருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. 20 மாவட்டங்கள், 91 சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு இதுவரைக்கும் சுமார் 45 லட்சம் மக்களை இந்த சுற்றுப்பயணம் மூலமா மக்களை நேரடியா சந்திச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. விவசாயிகள், கைத்தறி நெசவாளர்கள், பட்டு நெசவாளர்கள், மீனவர்கள், வேலையில்லா பட்டதாரிகள்னு பல தரப்பட்ட மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு எடப்பாடியார். அவங்க எல்லாருமே 4 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள், நல்லாட்சி குறிச்சும் திரும்ப அதே ஆட்சி வேண்டும் அப்படின்னு மகிழ்ச்சி பொங்க சொல்லிட்டு இருக்காங்க. நான் மக்கள்ல ஒருவன், சாதாரண தொண்டன், முன்கள வீரனா தன்னோட இந்த எழுச்சி பயணம் தொடரும். தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே கிடையாது. 2026 தேர்தல்ல அதிமுக வெல்வது உறுதி அப்படின்னு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணம் மூலமா தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற நம்பிக்கையை விதைச்சிட்டு வராரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.